உன்னம் மறுத்தார் இசைக்கின்றே நீர் ஏன வாழ இறக்கின்றீர் அன்னை அணையான் இறைவன் அவனுக்கு ஆளாய் உய்மின்களம் என்ன ஏட சிறியாய் நீ எவ்வாறு எங்கட்கு அடாத மொழி சொன்னது என்று மானம் உளார் கழுவில் ஏற தொடங்கின மதத்தின் மான மிக்கார் தாங்களே வழியாய் ஏறி பதைத்திட நெடுந்தார் ஏனை பற்றி ஏனை பரி தலை அவரை செய்வ விதத்தினால் விழுக்கம் கொண்ட வேடத்தார் பற்றி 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 சிதைத்து இட சிறி செய்து ஏறிட்டார் திரி தலை கழுக்கோள் தன்னில் வழி வழி வரும் மாணாக்கர் சாதற்கு வருந்தி நெஞ்சம் அழிபவர் நீரு திருநீறு இட்டார் அது கிட்டாது அயர் வாறு ஆவின் இழிவுயில் கோமயத்தை அள்ளி பூசினார் இதுவும் கிட்டாது ஒழிபவர் ஆவின் கன்றை கன்றை தோளில் இட்டு உயிரை பெற்றாரே கூறிட்ட கூறிட்ட மூன்றும் கிட்டாது அயர்பவர் குற்றம் தீர குற்றம் தீர நீரு இட்டார் நெற்றியோடு நிர்மல கோமயத்தின் சேரு எற்றார் நெற்றியோடு நெற்றியை செறியத்தாக்கி மாறிட்ட பாசம் தன்னை மறைத்திட்டு பிறப்பை வெல்வார் மற்ற இவர் தம்மை ஊற்றம் செய்திலர் மடிந்தோர் யாரும் சுற்றிய சேனம் காக நரிகள் நாய் தொடர்ந்து கௌவி பற்றி நின்று எய்த்து தின்ன கிடந்தனர் பரம யானை வெற்றி கொள்வேந்தன் காளி வேந்தனை தொழுது நோக்கா இன்று நீர் ஈட்ட ஏடு இங்கு ஆவரும் காண நேரே சென்றது எங்கே என்றான் அதனை யாம் செம்பொன் கூடல் மற்றவர் அருளால் இன்னே வருவிப்பம் என்று வாது பெற்றவர் நதியின் மாடை மேல் திசை நோக்கி செல்வார் செல்லுனர் காண ஓலை காவலும் செல்வது அப்பாலே உள்ளை அங்கு ஒளித்தலோடும் இயந்து அவன் ஒருங்கக்கூடிய கொள்ளையான் வைத்து நின்றார் சிலதமை குறைத்து நேரி மலையுள் விசேடம் உண்டோ இவன் கண்ட திசை மினற்றாறு அவ்விடை சிறார்கள் யாங்களும் ஒன்றையும் அறியேம் என்ன இவ்விடை விசேடம் காணல் வேண்டும் எத்திறந்தும் என்ன தெவ்விடை வாத செய்ய திருவுளக்கருணை செய்த வெவ்விடை குடியினாரை பாடினார் வேதனாவர் காட்டின் மேல் கருணை வைத்தார் சுயம்பு வாய்ப்பராரை விளக்க பிள்ளை காட்டினுள் இருப்பனேரே கண்டு தாங்கு எழுந்து சண்பை நாட்டினர் பலம் கொண்டு ஏத்தி எதிர் நின்றாரு நகைத்தார் நிம்ப நோட்டினார் அது கேட்டு அங்கே தோன்றினார் தன தானையோடு மந்தமா இழிங்கத்து ஈசன் ஆயிரம் மதியம் கண்ட முந்தை வேதியராய் தோன்றி முத்தமிழுக்கு அரசி நீ என்ன மைந்தம் ஆம் இளையோன் ஒப்பாய் வருக என நீரு சாத்திய சிந்தை நீல் ஆர்வம் கூற திரு அருள் சுரந்து நின்றார் நின்ற அந்தனர் என்ற நிறுவன ஞானம் ஈந்தார் என்று கண்டு இறைஞ்சி ஐய நீரில் ஆன் இட்ட ஏடு சென்றது இங்கு எடுத்து நீரே அஃதும் செல்வர்க்கு ஏற்ற அன்று அதை தருதி என்றார். நறுமுகச் செம்மல் அன்னார் இன்னமும் பல நாள் பன்னாள் எம்மை இடம் தோறும் பாடி எஞ்சம் புன்னெறி ஒழுகுவாரை வென்று நம் புனித வீடு பின்னர் நீ பெருதி என்ன ஏடு தந்து ஆசிவேசு மின் என மறைந்து நின்றார் வேதியராய வேடர் தாதையார் கவர்ந்து வீழ தந்த ஏடு அதனை வாங்கி போதையார் ஞானம் உண்டா பூசடை பிராணர் ஓவிய ஈதை யாம் இறந்து வேண்ட தந்தனர் என்று கூறி போதையார் வேளினாருக்கு காட்ட அக்கொக்கை வேந்தன் அச்சு அச்சு ஆன ஆரவும் மார்த்த கருணையம் கடலில் தோன்றும் பிச்சான் ஞானம் கொண்டீர்.
ஆற்றலில் விளைவு தேராது அச்சான வெளியான் உம்மை அளந்தனர் அடியேன் என்ன சுத்தான பிழை தீர்த்து ஆள்க என்று இறைஞ்சினார் துறந்தார் வேம்பன் நன்னெடு மேரு ஆகும் ஆடகச் சிலையினாருக்கு பொன்னிடும் சிகர கோயில் மண்டபம் புயனை கேண்டு மின்னிடம் மதியம் சூடும் கோபுரம் மேகம் தாவும் கல்லிடும் புரசை வீதி யாவையும் கணிப்ப கண்டார். அன்றை நாள் அற்றை நாள் ஆதியாக வேடகம் என்னும் நாமம் பெற்றதால் ஏடகத்தில் மேவிய பிரானை பாண்டே கொன்றவர் சமணரோடும் கூடிய பாவம் எல்லா பற்று அதர பூசை செய்து பாசமும் கழிய பெற்றான். அரைக்கழு துளாயினானும் கள கழுலனும் நாகர் விரிந்த முறையினால் முகங்கள் மூன்றும் பூசித்து முடியா இன்ப நிறையருள் பெற்றார். அன்ன நிறமயலிங்கம் தன்னை இறுதியா முகத்தில் பாண்டி இறை மகன் பூசை செய்தார். நம்கண் மாநகர் கண்டு ஆங்குவோர் ஆண்டு இறை கொண்டு காளி புங்கவரோடும் பின்னால் கூலியர் பெருமான் மீண்டும் மங்கள மதுரை சேர்ந்து வைகும் நாளிட்டு செல்வம் எங்கனம் விளக்கச் சென்னார் இருந்து பின் ஞானச் செல்வர் வடபுலது உள்ள ஈசன் பதிகளும் வணங்கி பாட கடவும் என்று இழந்து கூடல் கண்ணுதல் பெருமான் தன்னை இடன்புரை கயல் கண்ணான இறைஞ்சி பல்வரனும் பெற்று இடை விழை கொண்டு விடைகொடு நாடு தமிழ்நாடு எங்கும் பணிந்தனர் மீண்டு போவார் தம்பெரும் கற்பினாலும் அமைச்சனும் தமிழ் நற்கோணம் முன்னு முன்பு முன்பு குணம் தன் காளி பிரான் அடிபிறவி ஆட்டாராய் அன்று தந்தவர் பால் நட்ட அற்று அன்று தொட்டு ஆன கோன்மை இன்பமும் துன்பமும் ஆகி விளைந்து முன்னிற்ப போனார் சம்பையர் தலைவர் தாமும் அன்ன அடையராய் தம்பின் செல்லும் நம்முடையவர்.